மூணு விஷயத்துல மதம் பார்க்க கூடாது. முஸ்லிமா, அவர் இந்துவா, கிறிஸ்தவரா. ஒன்று நீதி. நீதியினுடைய விஷயத்திலே மதம் பார்க்க கூடாது. எது நீதியோ அந்த காரியத்தை நிறைவேற்ற வேண்டுமே தவிர இவர் நம்முடைய சார்புள்ளவர், நம்முடைய மதவர் என்று பார்ப்பதை மார்க்கம் தடுக்கிறது. ஃபஹ்கும் பைனன் நாஸி பில் அத்ல், மக்களுக்கு மத்தியில் நீதத்தோடு ஒவ்வொரு காரியத்தையும் தீர்ப்பு செய்யுங்கள். நீதத்தில் எல்லோரையும் அரவணைத்து அந்த காரியத்தை செய்ய வேண்டும். இரண்டாவது கருணை காட்டுவது. கருணை காட்டுவதில் இவர் என்னுடைய மதத்தை சார்ந்தவர் என்பதனாலோ நம்மை நெருக்கமானவர் என்ற காரணத்தினால் அல்ல. கருணைங்கிறது எல்லாருக்கும் எல்லோரிடத்திலையும் அன்போடும் கருணையோடும் இருக்க வேண்டும். அதே போல சமத்துவத்தையும் எல்லோருக்குமாக சொன்னது. மனிதர்களுக்கு மத்தியிலே பாகுபாடு கிடையாது. அவர் கருப்பர் வெளுப்பர் என்றோ, அவர் இந்த மொழி பேசுகிறார் என்றோ, அதிலே சமத்துவத்திலேயும் மார்க்கம் வித்தியாசத்தை காட்டியதில்லை. நீதியிலே, கருணையிலே, சமத்துவத்திலே எல்லோரோடையும் நாம் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்கிறது.